ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு போகரின் சப்தகாண்டம் ஆக்கினை. இது மோட்சத்தின் வாசல். பாடலும் தெளிவும். பாடல்: வீடுமாம் வர்ணமது மேகவர்ணம் விளங்குகின்ற தொழிலதுதான் காமக்ரோதம் வாடுவாம் லோபமோடு மோகமாகும் மதமாச்சரியத்தோடு அஞ்சாகும் நாடு நான்முகன் மாலும் சிவன் மகேசின் நலமாகக் காப்பார்கள் திகைத்து தானும் தானு சதாசிவன் தானு தளவாயருந் தளவாயை கண்டக்கால் சகலமாமே. பாடலின் வரிகளுக்கான பொருள் பதத்தினை அறிவோம். முதல் வரியில் உள்ள வீடுமாம் என்பது இருப்பிடம் மற்றும் மோட்ச வீடு என்பதாகவும் பொருளாகிறது. இது யோகம் சார்ந்த பாடல் என்பதால் மோட்ச வீடு என்பதாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து உள்ள வர்ணமது மேகவர்ணம் என்பது மேகத்தின் நிறமான நீல நிறத்தினை குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மோட்சம் என்பதாக கூறப்படும் வீடு பேற்றினை அருளக்கூடிய இடமானது மேகத்தின் நிறமான நீல நிறத்தினை கொண்டதாக அமையப்பெற்றிருக்கிறது என்பதாக பொருளாகிறது. இரண்டாவது வரியில் உள்ள விளங்குகின்ற என்பது ஏதோ ஒரு விலங்கினத்தை குறிப்பிடுவதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் எழுத்தும் சொல் உச்சரிப்பும் அப்படித்தான் இருக்கின்றது. ஆனால் இது குறுக்கிடுதல் அல்லது இடையூறு செய்வதாகத்தான் பொருளாகிறது. அடுத்து உள்ள தொழிலதுதான் என்பது உற்பத்தியாகும் இடம் என்றும், காமம் என்பது ஆசை மற்றும் இன்பம் என்றும், குரோதம் என்பது உட்பகையால் வரும் கோபம் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது முதல் வரியில் உள்ள மோட்சத்தினை அடைய விடாமல் இடையூறு செய்யும் செயல்களான காமம் என்ற இன்ப வேட்கையும் குரோதம் என்ற உட்பகையும் தோன்றக்கூடிய இடம் இதுவே என்று பொருளாகிறது. மூன்றாவது வரியில் உள்ள வாடுவாம் என்பது துன்பம் என்றும், அடுத்து உள்ள லோபமோடு என்பது கருமித்தனம் என்றும், மோகம் என்பது மயக்கத்தை தரும் வேட்கை என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது துன்பத்தை தருவிக்கக்கூடியது கருமித்தனமும் மயக்க வேட்கையும் இணைந்ததுதான் என்று பொருளாகிறது. நான்காவது வரியில் உள்ள மதம் ஆச்சரியம் என்பது செருக்கும் பொறாமையும் சேர்ந்தது என்றும், அடுத்து உள்ள அஞ்சாகும் என்பது ஐந்து வகைகளாக அமைகிறது என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது துன்பத்தை தருகின்ற செயல்களாக இருப்பது மதம் ஆச்சரியம் என்ற செருக்கு பொறாமையுடன் சேர்த்து ஐந்தாக அமைந்திருக்கிறது என்றதாக பொருளாகிறது. ஐந்தாவது வரியில் உள்ள நாடு என்பது இடம் என்றும் மற்றொன்றாக நாட்டம் கொள்ளுதல் என்றும் பொருளாகிறது. அடுத்து உள்ள நான்முகன் என்பது மூலாதார சக்கரத்தையும், மாலும் என்பது திருமாலை குறிப்பதால் அது மணிப்பூரக சக்கரத்தையும், சிவன் என்பது அநாகத சக்கரத்தையும் மகேஸ்வரன் என்பது விசுத்தி சக்கரத்தையும் குறிப்பதாக அமைகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது பிரம்மா என்ற படைத்தலும், திருமால் என்ற காத்தலும், சிவன் என்ற அழித்தலும், மகேஸ்வரன் என்ற மறைத்தலும் செய்கின்ற செயலின் இருப்பிடமாக ஆதார சக்கரங்களே இருக்கிறது என்பதாக பொருளாகிறது. ஆறாவது வரியில் உள்ள நலமாக காப்பார்கள் என்பது உயர்வை தந்து பாதுகாப்பார்கள் என்றும், திகைத்து தானும் என்பதில் திகைத்து என்பது அடங்குதல் என்றும், தானும் என்பது காற்று என்றும் அருளல் என்றும் பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது மேற்கூறியபடி ஆதார சக்கரங்களில் வாசியானது திகைத்து, அதாவது நிலைத்து நீடித்து நிற்குமானால் அது வளம் பெற்று உயர்வினை அடையும் என்பதாக பொருளாகிறது. ஏழாவது வரியில் உள்ள தானு சதாசிவன் என்பது அருளல் தொழில் செய்யும் சதாசிவன் என்றும், மற்றொன்றாக ஆக்ஞா சக்கரத்தை குறிப்பிடுவதாகவும் அமைகிறது. அடுத்து உள்ள தானு தளவாயாரும் என்பதில் தளவாய் என்பது படைத்தலைவன் என்றும், அரும் என்பது அருவமாய் என்றும் பொருளாகிறது. ஆக அருவமாய் உள்ள காற்றே படைத்தலைவன் என்பதாக பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது படைத்தலைவனாகிய காற்றே அருளல் தொழில் செய்யும் சதாசிவன் என்றும், அவன் இருப்பிடமானது ஆக்ஞா என்ற ஆதார சக்கரமாகும் என்றும் பொருளாகிறது. எட்டாவது வரியில் உள்ள தளவாய் என்பது காற்று என்ற படைத்தலைவன் என்றும், கண்டக்கால் என்பதில் கண்டம் என்றால் கழுத்து என்றும், கால் என்பது காற்று என்றும் பொருளாகும் நிலையில் இது விசுத்தியை அடைந்த காற்று என்பதாக பொருளாகிறது. அடுத்து உள்ள சகலுமாமே என்பது அனைத்தும் அதுதான் என்பதாக பொருளாகிறது. இதனை இணைத்து பொருள் காணும்போது சூட்சுமமாய் உள்ள காற்றானது விசுத்தியை சென்றடைந்து விட்டால் அதுவே அனைத்திற்கும் மூலமாக அமைகிறது என்று பொருளாகிறது. மனிதனானவன் பிறவி எடுத்ததின் நோக்கமானது வீடு பேற்றினை அடைந்து தன் பிறவி பிணியை போக்கிக் கொள்ளத்தான். இந்த சூட்சுமத்தை சூட்சுமமாக விளக்குவதுதான் இந்த பாடலின் சாராம்சமாகும். மோட்சம் என்ற வீடு பேற்றினை அடைவதற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறதோ அதையெல்லாம் விவரித்து கூறுவதோடு மட்டுமல்லாமல் அதனை எப்படி அடைவதென்ற தெளிவினையும் விவரித்திருப்பதுதான் பாடலின் உன்னதமாகும். யாம் ஒவ்வொரு பதிவிலும் தொடர்ந்து கூறி வரும் கருத்து ஒன்றுதான். அது பாடலினை மேலோட்டமாக படிக்கும் பொழுது அனைத்தும் புரிந்துவிட்டது போன்று தோன்றும். அதுவும் மாயைதான். ஏனென்றால் சித்தர்களின் நோக்கமே மாயையினை தோற்றுவிப்பதுதான். இந்த மாயைதான் பாடலினை படிக்கும் பொழுது பொருளானது முழுமையாக உணராத வகையில் வேறு விதமாக பொருள்படும்படியாக நம்மை திசை திருப்பிவிடும். காரணம், மனிதனை தெய்வத்தன்மைக்கு மாற்றும் ரகசியமானது தகுதியானவர்களுக்கு மட்டுமே சென்று சேர வேண்டும் என்பதுதான். சித்தர்களின் நோக்கம் எதுவானது என்றால் அறிவின் விரிவாக்கமும் தெளிவும் தான் மாயையினை முற்றிலுமாக விளக்கக்கூடியது. ஆக அறிவினை விரிவாக்கவே இந்த முயற்சி.
அவ்வகையில் ஆராய்ந்து அறிந்து தெளிந்தால்தான் நம்மை நாமே புடம் போட்டுக்கொண்டு அறிவில் புதியதாய் பரிணாம வளர்ச்சியையும் அடைய முடியும். ஆக சுய தெளிதல்தான் யோக வாழ்வியலுக்கு நமக்குண்டான மார்க்கத்தையும் அருளச் செய்யும். இந்த புரிதலோடு பாடலுக்கான தெளிவான பொருள் விளக்கத்திற்கு வருவோம். நமது உடலில் உயிர் ஜீவனாய் இயக்கம் பெற்றிருப்பது சுவாசமாகிய மூச்சுக்காற்று என்பதனை நாம் அறிந்த ஒன்றுதான். இந்த சுவாச காற்று உள்ளும் புறமுமாக தானாகவே சென்று வருவதில்லை. அதனை அவ்வியக்கத்தில் இயக்கிக் கொண்டிருப்பது அறிவு என்னும் பேரியக்க நிலைதான். இந்த இயக்கத்தினை சிகாரம் என்றும் வெப்பம் என்றும் ஒளி என்றும் ஆன்மா என்றும் ஆன்ம ஒளி என்றும் மனம் என்றும் வெவ்வேறாக வழங்கப்பட்டாலும் அனைத்தும் ஜீவன் என்ற ஒன்றினை குறிப்பிட்டு காட்டுவதுதான். ஆக வகாரம் என்ற காற்றும் சிகாரம் என்ற வெப்பமும் இணைந்த இயக்கம்தான் நமக்குள் ஜீவன் என்றாகி இயக்கம் பெறுவதாகவும் அமைகிறது. இதைத்தான் நம் சித்தர் பெருமக்கள் வாசி என்பதாகவும் பாவிக்கின்றனர். இதில் வா என்பது இயங்கும் ஆற்றலாகவும் அதனை இயக்குவது சி என்ற இயக்கும் ஆற்றலாகவும் அமைகிறது. இந்த இயக்கமானது அந்தந்த உயிர்களின் உயிர்ப்பின் அளவை பொறுத்து வேறுபடுவதாகவும் அமைகிறது. இந்த உயிர்ப்பின் அளவில் மனிதனே உயர்ந்து நிற்கின்றான். அதுவே பகுத்தாய்ந்து வேறுபடுத்தி பார்க்கும் அறிவு திறனாகும். இந்த உயிர்ப்பின் அளவானது புலங்களாகவும் பஞ்சபூத தத்துவங்களாகவும் இணைந்தே உருவத்தோற்றத்தையும் பெறுகிறது. ஆனாலும் மனிதனை தவிர்த்து மற்ற எந்த உயிர்களும் வெட்டவெளி என்னும் தத்துவத்தை பெற்றதில்லை. அதனை பெற்றதால் தான் மனிதனானவன் நிமிர்ந்தும் நிற்கின்றான். அதாவது இது மனிதன் பெற்றிருக்கும் தண்டுவடத்தை குறிப்பதாக அமைகிறது. மற்ற உயிர்களுக்கு இந்த தண்டுவடமானது நிமிர்ந்த நிலையில் செங்குத்தாக இருப்பதில்லை. அப்படி நிமிர்ந்து செங்குத்தாக இருக்கும் தண்டுவடத்தினை பெற்றதால் தான் மனிதனானவன் பிரபஞ்சத்துடன் இணைந்து இயக்கம் பெறும் தகுதி நிலையினும் பெறுகிறான். வெட்டவெளி என்பது ஏதுமில்லாத வெற்றிடம்தான். தண்டுவடத்தினுள் இருக்கும் சுழுமுனை நாடியும் அது சென்று சேரும் சிரசின் மையப்பகுதியும் ஏதுமில்லாத வெற்றிடமாக இருப்பதால் அதுவே மனித உடலில் வெட்டவெளியாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி கீழிருந்து மேலாகச் செல்லும் சுழுமுனை நாடியின் இரண்டு வழிகளும் அடைக்கப்பட்ட நிலையில் இருப்பதால் அதனை திறந்து கொண்டு வாசியானது அதில் பயணிப்பதையே வெட்டவெளி பயணமாகவும் பார்க்கப்படுகிறது. சுழுமுனை நாடியின் ஒரு முனையானது மூலாதாரத்தினை தொட்டு அடிப்பகுதியில் அமைந்திருப்பதால் அது அடியாகவும், மற்றொன்று சிரசின் மேல் பாகத்தில் அமையப்பட்டுள்ளதால் அது முடியாகவும் அமைகிறது. மொத்தத்தில் இரண்டின் முனைப்பகுதியான அடிமுடியானது வாசல்களாகவே அறியப்படுகிறது. இந்த இரண்டு வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலையில் உள்ளதால் அந்த இரண்டையும் திறந்து கொண்டு சிரசினை அடைவதே யோக நிலையில் உச்ச நிலையாகவும் அமைகிறது. சிரசின் உச்சி பகுதியான துரியமே வெட்ட வெளியாக பார்க்கப்பட்டாலும் அதனுடன் இணைப்பில் உள்ள சுழுமுனை நாடியும் வெட்ட வெளியாகத்தான் பார்க்கப்படுகிறது.
மேற்படி கூறிய அடைக்கப்பட்ட நிலையில் உள்ள சுழுமுனை வாசல்களை திறந்து மேலேறும் சூட்சுமமானது வாசி என்னும் ஒளி ஒளி இயக்கத்தில்தான் உள்ளது. அதனால் தான் சி என்பதனால் தோற்றுவிக்கப்படும் மகாரம் என்னும் அக்னிக்கலை இயக்கமானதும் யோக நிலையில் பிரதானமானதாகவே பார்க்கப்படுகிறது. இங்கே ஒரு கருத்தை நினைவில் கொள்ள வேண்டும். சிகாரம் என்பதனை மனம் என்னும் நிலையில் இருப்பதாகவும் பார்த்தோம். அதுவே அறிவு என்னும் நிலையில் உள்ளதையும் அறிந்தோம். ஆக சுழுமுனை வாசல்களை திறப்பதில் மனம் என்னும் அறிவே பிரதானமானதாகவும் ஆகிறது. சரி, ஆறாம் அறிவு நிலையினை பெற்ற மனிதர் யாவரும் அடைபட்ட நிலையில் உள்ள சுழுமுனை நாடினை திறந்துவிட முடியுமா என்றால் அதுதான் இல்லை. இங்குதான் மனிதனின் அறிவை தகர்த்தெறியும் பேரிடரானதும் காத்திருக்கிறது. அதுவே மாயையாகும். இந்த மாயைதான் அறிவினை மறைத்து அதனை இயக்கம் பெறவிடாமல் தடுக்கும் ஆற்றலாகவும் அமையப்பெற்றுள்ளது. அதுதான் காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம் என்ற ஐந்தாகி மறைத்தல் வேலையை செய்யும் போர்க்கருவிகளாகும். மேற்கூறிய ஐந்தின் செயலாக்கமானது அறிவுக்கு எதிர்மறையாக செயலாற்றும் உணர்ச்சி நிலைகளை கொண்ட அஞ்ஞான இயக்கமாகும். யாரெல்லாம் இந்த அஞ்ஞானத்தை போக்கிக் கொள்கிறார்களோ அவர்களே அறிவில் முழுமை பெறுகிறார்கள். அப்படி அறிவில் முழுமை பெற்றவர்களே சுழுமுனை நாடினை திறக்கும் வல்லமையும் பெறுகிறார்கள். இந்த அறிவின் பெருக்க நிலைதான் யோகத்திற்கான முதல் படியாகும். அஞ்ஞானமானது விலக வேண்டுமானால் அதன் மூலமான மாயையானது விலக வேண்டும். மாயையானது விலக வேண்டுமானால் மகாரமானது வலுப்பெற வேண்டும். அந்த மகாரத்தினை தோற்றுவிப்பதுதான் யோகமாகும். பாடலில் அமைந்த ஓமைகளை அறிந்து மோட்ச வீடு சென்றடையும் மார்க்கத்தையும் காண்போம். பூதங்கள் ஐந்துடன் புலன்களும் ஐந்தாகி இணைந்தே உயிர் தோற்றம் அமைகிறது என்று முன்பாகவே பார்த்தோம். அப்படி அமையப்பெற்ற பூதங்களானது மனித உடலில் முதுகு தண்டுவடத்தில் ஆதார சக்தி மையங்களாகவே அமையப்பெற்றுள்ளது. அப்படி அமைந்ததின் செயல்பாட்டினை நம் சித்தர் பெருமான் தெய்வங்களோடு உருவகப்படுத்தி அதன் ஆற்றலினை விவரிக்கின்றார். மூலாதாரம் என்பது ஓம் என்னும் பிரணவமாகவும், மூலாதாரம் தொட்டு சுவாதிஷ்டானமானது படைப்பின் ஆற்றலாக பிரம்மாவாகவும், மணிப்பூரகமானது காத்தல் ஆற்றலாக திருமாலாகவும், அநாகதமானது அழித்தல் ஆற்றலாக சிவனாகவும், விசுத்தி என்பது மறைத்தல் ஆற்றலாக மகேஸ்வரனாகவும், ஆக்ஞாவானது அருளல் ஆற்றலாக சதாசிவனாகவும் பாவித்து ஓமைப்படுத்துகிறார். அத்துடன் காற்றினை படைத்தலைவனாகவும் பாவிக்கிறார். படைத்தலைவன் இருக்கும் பொழுது படை வீரர்களும் இருக்க வேண்டும் அல்லவா? அவர்களே புலன்கள் ஐந்தான படை வீரர்களாவர். இந்த படை வீரர்களின் படைக்கருவிகளே காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியமாகும். இவைதான் மோட்ச வீட்டை சென்றடையாது செய்யும் இடையூறுகளாகும்.
இந்த இடையூறுகளை செய்யும் படைக்கருவிகளை அழிக்க வல்லதும் அதுவே சுழுமுனை நாடினை திறக்க வல்லதுமான பேராற்றலாக அமைவது மகாரமே ஆகும். இந்த மகாரமானது சதாசிவன் அருளாலே நடந்தேறுவதாகவும் அமைகிறது. அதுவே ஆக்ஞா என்ற சக்தி மையத்தில் அமைவதாகவும் இருக்கிறது. இதுவே அகார உகார சேர்க்கையாகும். இடக்கண் என்ற அகாரமும் வலக்கண் என்ற உகாரமும் புருவ மத்தியில் ஒன்றிணைய அங்கே நடுக்கண் என்ற மகாரமானதும் தோற்றம் பெறும். இதுவரையிலும் புலன்கள் ஐந்தோடு வெளிமுகமாக பிரவேசித்து கொண்டிருந்த படைத்தலைவனான காற்றும் அறிவாகிய மனமும் உள்முகமாக இயக்கம் பெற ஆரம்பிப்பார்கள். இதனால் அவர்களுடன் தொடர்பில் இருந்த ஐந்தான படை வீரர்களும் விலகி நிற்க அவர்களின் மூலம் தோற்றம் பெற்ற ஐந்தான படைக்கருவிகளும் ஒடுங்கி நிற்கும். இதுவே மன ஒடுக்கம், சுவாச ஒடுக்கம், புலன் ஒடுக்கம் என்பதான நிலையினை குறிக்கும். இப்படி உள்முகமாக இயக்கம் பெறும் மகாரமே சுழுமுனை நாடினை திறக்கும் வல்லமையும் பெறும். மூலாதாரம் வந்தடைந்த மகாரமே பிரம்மாவின் அருளை பெற்று குண்டலினியாக வலுப்பெற்று மேலேறி திருமாலின் அருளால் வளம் பெற்று மீண்டும் மேலேறி சிவனை அடைந்து சிவன் அருளாலே தன்னிடம் உள்ள பித்தம் கபம் என்ற தீயனவற்றை அழித்து கொண்டு மேலும் உத்வேகம் அடைந்து மகேஸ்வரனை அடையும் பொழுது அது மயக்க நிலையினும் பெறுகிறது. மகேஸ்வரன் மறைத்தல் தொழில் செய்விப்பதால் அங்கே அறிவு மயக்கமானதும் ஏற்படும். இதைத்தான் திகைத்து நிற்றல் என்பதாகவும் பதிவிடுகிறார் நம் சித்தர் பெருமான். இந்த அறிவு மயக்கமானது விசுத்தியில் ஏற்படும் விபரீத சித்துக்கள் மூலமே தோன்றும். இந்த சித்துக்களால் யோக சாதகனுக்கு அறிவு தடுமாற்றம் ஏற்படுமானால் அவன் அங்கேயே தங்கி மீண்டும் மாயையில் சிக்கிக்கொள்வான். இந்த மாயையிலிருந்து விடுபட்ட மகாரம் என்னும் குண்டலினியானது கண்டத்தை கடந்து மேலேறினால் ஞான சித்தியானதும் வைக்கப்பெறும். இந்த ஞான சித்தியின் மூலமே மோட்ச வாசலனையும் கண்டடையலாம். இதன் அடையாளமானது எப்படி இருக்கும் என்றால், மேகத்தின் வர்ணமான நீல நிறமானது புருவ மத்தியில் ஒளி ஜுவாலையாக பிரகாசிக்கும்.